அதாவது இந்த புத்தகத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நூத்தி 197ஆம் பக்கத்துல 197ஆம் பக்கத்துல இங்க ஒருத்தர் வந்தாங்க. ஒரு பெண் இயற்கை உங்க பேர் ஒரு 20 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த புத்தகத்துல வாங்க. வணக்கம். இந்த புத்தகத்துல பார்த்தீங்கன்னா 197ஆம் பக்கத்துல ஒரு பட்டதாரிக்கு இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா வணக்கம். வணக்கம். இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா 197ஆம் பக்கம் ஒரு பட்டதாரிக்கு ஒரு மருத்துவர் முறையில் எப்படி கடுமையான செலவு பண்ணி 197ஆம் பக்கம் இந்த ஒரு பட்டதாரி பிகாம் பட்டதாரின்னு சொல்லுவாங்க.
வணக்கம்.
அந்த பண்ண ஒரு 15 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அந்த பொண்ணுக்கு உணவில்லாமல் வாழும் கலை வந்து அறிவியல் ரீதியாக பல்வேறு மருத்துவர், இயற்கை மருத்துவர், அப்புறம் பல்வேறு சோதனைகளை செய்து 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 பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் படிப்படியாக படிப்படியாக பல வகையான உணவுகளை கொடுத்து, பல வகையான உணவுகளை கொடுத்து, நீர் உணவு, அப்புறம் காய்கறி உணவு, அப்புறம் பழ உணவு, இப்படி கொடுத்து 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 அரிசி உணவு, இப்படி படிப்படியாக கொடுத்து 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 அந்த பெண்ணை பழக்கிட்டே வர்றாங்க. பழக்கி ஒரு ஆண்டுக்கு அப்புறம் வெறும் தண்ணீரிலேயே 232 நாள் வாழ வச்சாங்க. அதுக்கு முன்னாட 14 நாள் ஒரு வகையான உணவு. அப்புறம் இதெல்லாம் மருத்துவர்கள் முன்னாடி செஞ்சாங்க. ஒரு சிறந்த மருத்துவர், சேலம் சுபாஷ் இயற்கை மருத்துவர், அவரு தான் இந்த சோதனை பண்ணார். கடைசியில் புகழ்பெற்ற சேலம் சண்முகா மருத்துவமனை, சேலம் கோகுலம் மருத்துவமனை, கேள்வி சேலம் சண்முகா மருத்துவமனை பெரிய புகழ்பெற்ற மருத்துவமனை சேலத்தில். இந்த டாக்டர் பன்னீர்செல்வம் அவர் தான் அந்த அந்த அஹ், மருத்துவமனையினுடைய ம், உரிமையாளர் நினைக்கிறேன். நான் மறந்துடுச்சு எனக்கு. பன்னீர்செல்வம் சேலம் சண்முகா மருத்துவமனை உரிமையாளர் தானுங்க ஐயா பன்னீர்செல்வம்.
ஆமா ஆமா, ஆமா. அவரு அவர் தான் ஓனர் ஆட்டிருக்கு அங்க.
ம். அது பல கோடி ரூபாய் இருக்குமே, 100 கோடி ரூபாய்க்கு மேல இருக்குமே.
ஆமா, இன்னும் அது விரிவா பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
அந்த இவர் பன்னீர்செல்வம் உயிரோடு இருக்காரா?
யார்யா?
உங்க பன்னீர்செல்வம் உயிரோடு இருக்காரான்னு. ம்.
எனக்கு தெரியலையே.
பன்னீர்செல்வம்.
நம்ம சுபாஷ் தான் அடிக்கடி பார்ப்பேன்.
ம்.
ஒழுங்கா வாம்பாரு. நான் தான் போறதில்ல. ஏதோ ஒரு ஏதாவது எழுதி குடுப்பாரு எனக்கு.
ஆ, ஆமா. அவரு நீங்க அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாம். இனியன் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கலாம். இனியன், இனியன். ம்.
அது இல்ல, நான் போகலன்னா கூட என்னை பத்தி கேட்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாராம் பாரு. இனி ஐயா, வெங்கடேஷ் எல்லாம் பாரு, கேசவன் உக்காந்துருக்கான் பாரு, கூடிய உக்காந்துருக்காரு பாருன்னு காட்டிருக்காரு நேற்று கூட யாருக்கிட்டயோ. நான் கூட அங்க நான் நான் கூட உங்க கூட உக்காந்துருக்கிறேன்னா அவர் சொல்றாரு.
ஓ, அருமை. அப்ப அருமை அருமை. தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
அத அவர் அவர் அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு போற ஆளுகிட்ட சொல்லிருக்காரு, இந்த கேசவன் வர சொன்னாலும் வர மாட்டேங்கிறாரு, உடம்பையும் கெடுத்துக்கிறாரு கண்டதை தின்னு.
ஆ, ஆ, ஆ. ம்.
பாரு அவரு அந்த காலத்துல 20 வருஷம் முன்னே பாரு எல்லாம் பெரிய பெரிய மீட்டிங்லாம் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொன்னாராம்.
ஆ, வந்துட்டார். கரெக்ட். அப்ப கவனிச்சிட்டு இருக்காரு.
நேத்து ஆ நேத்து சொன்னாராம்.
அருமை அருமை அருமை. பெரிய விஷயம் தாய்யா. நமக்கே தெரியல பாருங்க. பாருங்களேன், இதெல்லாம் பாருங்களேன்.
அதான்
சொல்லுங்க சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க. ஆ. ம்.
அதான் நான் தோட்டத்துக்கு எப்பயாவது வந்துடும்.
ம்.
அப்புறம் சேலம் போனா போய் பார்க்கணும் சுபாஷா.
பாருங்க பாருங்க, பார்த்துட்டு.
அவரு எனக்கு ஏதாவது உங்களாட்டம் ஒரு வைத்தியம் சொல்லுவார்.
ம்.
ஏதாவது அவர் வைத்தியம் சொல்லுவார் எனக்கு.
அது ரைட்டு. நான் போற வழி சரியான்னு கேளுங்க. இனியன்னு சொல்லிட்டு இருக்காரு. வெங்கடேசன் வழிதான்.
ஆ
ஆமா, அவர் கவனிக்கிறாருல, நமக்கே தெரியல பாருங்களேன்.
ஆ
அவரு, நான் விளையாட்டா சொல்றேன். நான் வந்து இப்ப சும்மா இப்படி ஆரம்பிக்கலாம், நான் இப்ப ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பிக்கிறேன். கடைசியில எங்க போய் நிக்குது பாருங்க. ஆ?
ஆ அந்த போட்டோவெல்லாம் நேற்று காட்டினாராம். அந்த ஆல்பத்துல வச்சிருக்காரு எல்லாமே.
ஆ.
அவரு எல்லாம் சிஸ்டமா வச்சு பண்ணுவாரு.
ம். இது அது அப்ப இப்ப நம்ம சமீபத்தில் இப்ப நடந்திருக்கிற விவாதத்தை கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காரு.
கேசவன் அந்த காலத்திலே இப்படி வந்தாப்புல.
சரியா? அப்படித்தானே? இப்ப நடந்துட்டு இருக்கிற விவாதம்.
இதையும் கவனிப்பாருன்னு நினைக்கிறேன் அவரு.
இல்ல, கவனிக்காம எப்படி உங்களை பத்தி எப்படி சொல்லுவாரு?
என்ன
கேசவன் இனியனோட இருக்காருன்னு எப்படி தெரியும் அவருக்கு? கேசவன் இனியனோட இருக்காரு, அந்த வீடியோல வரான்னு அவருக்கு எப்படி தெரியும்? ம். அப்ப கவனிக்கிறார் என்று பொருள்.
அது
ம்.
ஆ ஊடகத்துல தான் வருது.
அப்படித்தானே அர்த்தம். அதை பார்த்துருக்காருல அப்ப.
ஊடகத்துல எல்லாம் பாக்குறாங்க பாக்குறாங்க.
ம். ம், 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 ம். சரி, அவரை பத்தி தான். அப்போ இந்த சேலம் சண்முகா மருத்துவமனை, சேலம் இயற்கை சுபாஷ் மருத்துவமனை.
ம்,
அந்த சுபாஷ் மருத்துவமனை ஒரு பெண்ணுக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணி, அவர் எத்தனை செலவு பண்ணி, லட்சக்கணக்கில் செலவு பண்ணி தான் அந்த பொண்ணை சரி பண்றாங்க.
ம்.
அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு திருமணம் என்னமோ சொல்றாங்க.
ஆமா.
அதனால நமக்கு என்ன இந்த ஆராய்ச்சி என்ன பண்ணுது அப்படிங்கிறதுங்க. அதை பத்தி வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அது என்ன 197ஆம் பக்கம் நீங்க பார்த்துக்கலாம். இது ரொம்ப முக்கியமானது. அதாவது இதெல்லாம் வந்து இதுதான் வெங்கடேசனுடைய அந்த அறிவாளித்தனத்துக்கு ஒரு காரணம். ஒரு ப்ராஜெக்ட் இன்ஜினியர் சாதாரண விஷயம் இல்லை.
ம்,
வெங்கடேசன் வந்து உலகம் போற்றும் இன்ஜினியரா மாறக்கூடிய காலம்.
ம்.
எப்படி சார்லஸ் டார்வின் வந்து உலகம் பூரா வந்தாரோ அதே மாதிரி எதிர்காலத்தில் வெங்கடேசன் யார் என்று இந்த புத்தகத்தின் மூலம் உலகத்தை அறிவிக்கிற காலம் உண்டு. அதை நான் பேசுவேன். ம்.
158ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு மரணம் இயற்கையானது அல்ல, அதை பற்றி பேசியிருக்கோம். இதை ஒரு முறை பாருங்க, இதை பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி கூட வெங்கடேசன் என்ன அதுக்கு முன்னாடி பார்த்து சுபாஷ் இயற்கை மருத்துவமனை அதெல்லாம் வரும். அதெல்லாம் பார்த்துக்கணும் நீங்கள். அப்போ எப்படி பொறுமையாக நாம எப்படி தெரியுமா சூப்பர் ஃபாஸ்ட்ல போயிடுறோம். நாம என்ன பண்றோம், இப்போ இந்த மாதிரி பயிற்சி நம்மகிட்ட எதுவுமே இல்லை பாருங்க. அதெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க? நல்ல முத்தம்மா இருக்கிறீங்களா? அதுல பாருங்க, நல்ல முத்தம்மா இருக்கிறீங்களா? ம்.
இருக்கிற அந்த பக்கம் தாங்க கையில வச்சுட்டு பாத்துட்டு இருக்கிறேன்.
197ஆம் பக்கத்துல அந்த பொண்ணுக்கு எவ்வளவுப்பா?
197 பார்த்தேன்.
அதுதான் இந்த இவர் வந்து இந்த சுபாஷ்
இந்த புக்கை படிக்க படிக்க பொக்கிஷமா வெளியே வந்துகிட்டே இருக்கு.
ஆமா,
ஆமா ஆமாப்பா. ம்.
அந்த சுபாஷ் அந்த அவரை வந்து நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி சந்திச்சிருக்கிறேன். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சந்திச்சிருக்கேன்? ஒரு 17 வருஷம் இருக்கும். அப்ப 17 இல்லை, ஒரு 16 17 வருஷம் இருக்கும். 2000 என்ன தேதின்னு பார்த்தா சரி, அந்த தேதியில அவர் சந்திச்சேன். அது எந்த தேதின்னு என்ன நினைப்பு.
2003யா? 3ல இருந்து 4 வரைக்கும் பண்ணிருக்கிறாங்க.
அப்ப அப்பப்பா அப்ப சந்திச்சேன். அப்ப சந்திச்சதுதான். இப்ப அவர் என்ன பண்ணியிருக்காரு, இப்ப நாம பேசுற விவாதத்தை அவர் பார்த்துட்டு கேசவன் வந்து இப்ப கேசவன் வந்திருக்காரு இல்லையா, அவர் ஊரும் சேலம் தான். அவருக்கும் சுபாஷ் இயற்கை நெருங்கிய நட்பு, நெருங்கிய தொடர்பு. அவர் மருத்துவம்னு சொல்றாரு. இப்ப அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இனியனோடு கேசவன் இது கவனிச்சிட்டு இருக்காரு, வீடியோ பார்த்துட்டு இருக்காருங்கிற செய்தியை அவங்க பேசியிருக்காங்க. இப்பதான் கேட்கும்போது நீங்க உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டா, ஆமா எனக்கு தெரியும். இப்ப கூட நாம பேசுகின்ற விவாதங்கள் அவர் கவனிக்கிறார். அப்ப எப்படியோ பரவுது. அதை ஆராய்ச்சியாளருக்கு போயிருக்கிறது பெரிய விஷயம். அப்ப வெங்கடேசனுடைய கருத்துக்களை தொடர்ந்து மாறாம சொல்லி, இப்ப வெங்கடேசன் என்ன சொன்னாரோ அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இது என்னுடைய கண்டுபிடிப்பும் கிடையாது. இதனால வந்து என்னோட ஆசிரியருக்கு தான், நாம எப்படி ஒரு ஆசிரியர் சொல்வதை நம்ம முறையாக செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சு அவர்கள் முன்னேற்றம். அப்ப இந்த பொண்ணுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருப்பாங்க? அப்பவே லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருப்பாங்க. ஆராய்ச்சி பண்ணி அப்புறம் தான் மேற்பார்வை பண்ணி பண்ணிருப்பாங்க. அப்படியே அந்த குடும்பம் எப்படி ஒத்துழைச்சிருக்கும் பாருங்க. அந்த பெண்ணுடைய அம்மா அப்பா எப்படி ஒத்துழைக்கும்.
இந்த நோன்பு அவங்களுக்கு செய்யறதுக்கான காரணம் என்னங்கய்யா?
சும்மா சும்மா தான் ஒரு இப்படி சாத்தியமான்னு பாக்குறதுக்காக தான். வேற என்னன்னு எனக்கு அந்த உள்நோக்கு என்னன்னு ஏதோ இருந்திருக்கலாம், ஏதோ என்னன்னு அது தெரியல.
அவங்களுக்கு உடல் உபாதைகள், உடல் பிரச்சனை எதனா இருந்ததா?
அது தெரியல.
இல்லை, அது நோயில தான் போயிருக்கு அந்த பொண்ணு. அப்புறம் கொஞ்சம் சரி பண்ணவும் நீ உபவாசத்துக்கு ஒத்து வந்தீன்னா இருக்க வைக்கிறேன்னு இருக்காரு. அப்புறம் அது இருந்து போச்சு.
ஏதாவது குண்டு குண்டா குண்டா இருந்திருக்கலாம், பருமனா இருந்திருக்கலாம், அப்படித்தான் இருந்திருக்கு, வேற என்ன இருக்கும்.
அதான் நடந்தது. ஆமா.
ம்.
உபவாசம் இருந்து அது எவ்வளோ வெயிட் இருக்கு பாருங்க. அந்த பொண்ணு நான் நேரா பார்த்துருக்கிறேன்ல, குண்டா தான் இருக்கும்.
ம். ம். ஓ, ஒரு அளவுக்கு மேல அந்த குண்டு குறையல. ஆ? ம் ம் ம்.
ஆஹா, குறையவே இல்ல. 230 நாள் இருந்து குறையல, நான் பார்த்தோம்ல.
ஆ, ஆமா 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 ஆமா.
அது எப்படி குறையாத இருக்குதுன்னு நான் அவர கூட கேட்டேன் அப்ப.
அப்ப
அது அப்படித்தான்னாரு.
ஆ ஆ ஆ ஆ. அப்படின்னா இது ஆனா நம்மளது கரைச்சி எடுத்துருதே, நம்மளது கரைச்சி எடுத்துருதே, நம்மளது கரகரன்னு கரைக்குதே.
ஆமா.
சரி பார்ப்போம்.
அவரு இவரு உபவாசம்ன்னு தேன் நெறைய குடுத்துடுறாரு.
ம். அதுல கொஞ்சம் வெயிட் ஏறிக்க மாட்டே தெரியுது. ம் ம் ம்.
அதுல ஏறிக்க மாட்டேங்குது. தண்ணி குடிக்கணும்னு தேனை குடிச்சிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு வெயிட் ஏறிக்கும்.
ம் ம்.
ம்.
அதுக்கப்புறம் சரி, அது ரொம்ப ஆராய்ச்சிக்கு உட்பட நமக்கு வந்து, ஆனா பயங்கரமான ஒரு ஆராய்ச்சி தான். ம்.
ம்.
பயங்கரமா என்ன, இயற்கையை புரிஞ்சுக்கிட்டாங்க, இயற்கையை புரிஞ்சுக்கிட்டாங்க, செய்யறாரு, அவ்வளவுதான்.
ஆமாமா.
அப்ப
செய்றாரு. ஆமாமா.
நம்ம இயற்கையை அவங்களுக்கு தெரியுது. அப்புறம் உடம்பு வந்து விண்வெளி சக்தியில தான் இயங்குதுன்னு தெரிஞ்சு போச்சு. விண்வெளி சக்தியில தான் இயங்குது.
ஆ.
இப்ப நாம என்ன சொல்றோம்னா, அதுதான் குவாண்டம் எனர்ஜி நம்ம சொல்றோம். இப்ப நாம என்ன சொல்றோம்னா, இதுக்கு பேர் சப்டல் எனர்ஜி, நுண் இதுக்கு அருள், இதுக்கு பேர் அருள்னே பேரு. அருள் அப்படின்னாவே கண்ணுக்கு தெரியாத ஆற்றல்னு அர்த்தம். அருள் அப்படின்னா அருவ வடிவமாக இருக்கிற வெளிச்சம்னு அர்த்தம். அதான் அருள். அருள்ங்கிறீங்களே, என்ன அருள்? அருள்னா அருவ வடிவம்னு அர்த்தம். பொருள், பொருள்ங்கிறோம் இல்லையா? பொருள்னா கண்ணுக்கு தெரிகிறது பொருள். பொருள் அருள் ரெண்டு தான் உலகத்துல இருக்க முடியும். அருள் பொருள். அருள்னா சக்தி, பொருள்னா இந்த சக்தி. பொருளை உடைச்சோம்னா அருள் வெளியே வரும். பொருளை உடைச்சால் அருள் வெளி வரும். அதான் அருள்னா கண்ணுக்கு தெரியாதது, பொருள்னா கண்ணுக்கு தெரியாது. பொருளை பார்த்தா கண்ணுக்கு தெரியும். எந்த பொருளையும் நீங்க பார்க்கலாம். அதுதான் மேட்ரம்பாங்க. என்னது? யுரேனியம் கண்ணில் பார்க்கலாம். யுரேனியம் வந்து கண்ணில் பார்க்க முடியும். ஆனால் அந்த எனர்ஜி நீங்க கண்ணில் பார்க்க முடியாது. யுரேனிய குச்சிகளை பார்க்கலாம். யுரேனியம் போட்டு பாருங்க, யுரேனிய குச்சி பயங்கரமான கதிர்வீச்சு உடையது. ஆளவே சாப்பிடிச்சிடும், ஆளவே சாப்பிடிச்சிடும். நீங்க அதுக்கு நீங்க அது மாதிரி எல்லாம் இருக்கு. ம். அதனால நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து இயற்கை முறை. இயற்கை முறையை இயற்கை எப்பவுமே பாருங்க. இதுக்கு வந்து அவங்க இட்லி தோசை பூரி பொங்கல் எதுவுமே இல்லை. கரெக்டா தேன் அப்படியே மாறி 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 கடைசியில வந்து தண்ணியில போட்டு அடிக்கிறாங்க. கடைசியில அந்த அந்த சுபாஷ் சண்முகா மருத்துவமனைக்கு போகும்போது அவரே அந்த கடைசி நாள் வந்து அவரு தான் முடிச்சு வைக்கிறார். அதை அந்த சேலம் சண்முகா மருத்துவ பன்னீர்செல்வம் வந்து முடிச்சு வைக்கிறாருன்னு நினைக்கிறேன். முடிச்சு கடைசியில இதை கருத்தெல்லாம் பேசுனாங்க. இது ஆச்சரியமா இருக்கு அப்படி. ஆச்சரியப்படுறது என்ன இருக்கு? அவங்க யாரு இந்த வெள்ளைக்கார மருத்துவர்களுக்கு ஆச்சரியமே தவிர
ம்.
இயற்கை மருத்துவருக்கு ஆச்சரியம் என்ன இருக்கு? அவங்க பலமுறை ஆராய்ச்சி பண்றாங்க. சிறுநீர் ஆராய்ச்சி பண்றாங்க, ரத்த அழுத்தத்தை ஆராய்ச்சி பண்றாங்க, ரத்த அழுத்தம், சிறுநீரகம், அது இது, நரம்பு தளர்ச்சி எல்லாமே பார்த்துடுறாங்க. எல்லாம் பார்த்து எழுதி வச்சு ஆவணப்படுத்தி கடைசியில அந்த நியூட்ரல் ஆகுது பாடி. நியூட்ரல் ஆன உடனே நீருக்கு போயிடுது. அதைத்தான் நாம சொல்றோம். நாம என்ன நேரடியாக சர்ன்னு எங்கே போயிடுறோம்? நீர் பயிற்சி, காய்கறி பயிற்சி, நீர் பயிற்சி, காய்கறி பயிற்சி, நீர் பயிற்சி, காய், sir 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 இந்த பயங்கர ஸ்பீடில் போயிட்டே இருக்குது. இத்தனை வருஷம் மாறுறது என்ன? இதெல்லாம் வந்து ஒரு ஆராய்ச்சிக்காக பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட இது முடிக்கிறதுக்கு எத்தனை ஆண்டு ஆயிரும்? தோராய கணக்கு பண்ணி இதில் ஒரு 232, அதில் ஒரு 116, எக்க அதுலேயே 250 நாள் மேலே போயிடுது. அடுத்தது அது 120, 150, கிட்டத்தட்ட அதுலேயே அடேங்கப்பா, அதில் ஒரு 30, எக்கச்சக்கமான நாள் அதுலேயே போயிடுது. 40, 50, 40, 40, ஒரு 50, 50, 50, அப்புறம் 270, 170, 200, 200, 200, 200, 215, 215, 245,
15 மாசம் 450 நாள் போய்.
260 நாள். இதுக்கு முன்னாடியே 260 நாள் பண்ணியிருக்காங்க. 16 மூணு 48. ம்.
கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுதுங்கய்யா. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா.
அதான் அப்புறம் கூட்டு.
365 நாள்னா 1 1/2 வருஷம் கிட்ட வந்துருது.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது இது மொத்த ப்ராஜெக்ட் அப்படி ஆகிருக்கு. ஆனால் நம்ம எடுக்கிறது நம்ம மொத்த செயலை நம்மளது வந்து அதிகபட்சமாக நம்மளது ஒரு 130 நாள், 140 நாள், 150 நாள், அவ்வளோதான் நம்மளது. அப்புறம் என்ன, அதுக்கப்புறம் தொடர்ந்து இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு சிறு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இந்த நோக்கம் வந்து உடம்பை கரைக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர இலக்கு என்னவது என்னன்னு இல்லை இதில், அவ்வளவுதான். அது வந்து சாட்சியாக வச்சுக்கலாம். என்னது, எதுக்கு வச்சுக்கலாம்? சாட்சியாக வச்சுக்கலாம். சயின்டிஃபிக்காக நிரூபிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. ஆனால் என்ன, இதை வந்து இதை என்ன பண்ணிருக்கோம் தெரியுமா? இந்த ரிப்போர்ட் அந்த சேலம் சண்முகாமிரத பன்னீர்செல்வம் என்ன பண்ணியிருக்கலாம்னு இப்போதான் எனக்கு ஐடியா வந்திருக்கு. அப்பவே விண்வெளித்துறைக்கு, இராணுவத்துறைக்கு இந்த ப்ராஜெக்ட் அனுப்பிச்சு வச்சிருக்கலாம். இப்போ எனக்கு அந்த யோசனை வருது, காலம் கடந்ததாக வருது. இந்த ஆராய்ச்சி மிகப்பெரிய ஆராய்ச்சி. ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் முன்னாடி, அது எம்எஸ் டாக்டர், அவர் அறுவை சிகிச்சை நிபுணர் முன்பாக இந்த நடந்திருக்குது. அந்த காலத்துலேயே அனுப்பிச்சி வச்சிருக்கணும். 20 வருஷத்துக்கு முன்னாடி 2003, 2004 இந்த மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம், இப்படி பண்ணுறதுனால அந்த நோய் நீங்குதுன்னு அனுப்பிச்சிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனால் நம்ம இப்போ கையில் புத்தகமே, அதை விட நம்ம கையில் புத்தகமே கொடுத்தாச்சு. நம்ம உணவில்லாமல் வாழும் கலை வந்து இராணுவத்துறைக்கும் கொடுத்தாச்சு, இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கும் கையில் கொடுத்தாச்சு. என்ன, இந்த இஸ்ரோ தலைவர் நேரில் சந்திச்சு கொடுக்கணும், அதுதான் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. நான் போய் இந்த மயில்சாமி அண்ணாத்திற்கு ஒரு சின்ன பகுதி இருக்கிற ஆளுக்கு தான் கொடுத்தேன். நம்ம தலைவருக்கே கொடுக்கணும். பிரின்சிபல் சந்திச்சு கொடுத்த மாதிரி கொடுத்தா தான் அது வேலை. எப்பவுமே ஹெட்மாஸ்டர் சந்திச்சு கொடுக்கணும். ஸ்கூல் பையனை சந்திச்சு கொடுத்தோம்னா வாத்தியார் கேட்கணும்பா. அது மாதிரி பிரின்சிபலை சந்திச்சு பார்க்குற மாதிரி தலைமை விஞ்ஞானி சந்திச்சு பேசினா தான் சாத்தியம் இது. ஆனால் இப்படி யாராக இருந்தாலும் உண்மையை எடுத்து சொல்லணும். அந்த தைரியம் இந்த மயில்சாமி அண்ணாத்திற்கு இல்லை.
நான் எதிர்பார்த்த மாதிரி அவரை இவர் செய்வாருன்னு நினைச்சு போனேன். அவர் என்னன்னா வேலைக்காக தான் மாறிட்டார். கோபியே வந்திருந்தாருங்க. கோபியே ஒரு முறை வந்திருந்தார். நேர்ல சந்திச்சு கோபியில இந்த புத்தகம் மட்டும் 3 முறை மயில்சாமி அண்ணாதுரை கொடுத்துருக்கேங்க ஐயா. இந்த புத்தகத்தை 3 முறை மயில்சாமி அண்ணாதுரை கொடுத்தேன். தண்டமா போச்சு. ஒரு ஆளுக்கு 3 முறை புத்தகம் கொடுப்பாங்களா யாராவது? ம். அல்லது ஏற்கனவே இந்த புத்தகம் கொடுத்துருக்குறேங்க, எனக்கு நீங்க ஏற்கனவே இந்த புத்தகம் கொடுத்துருக்கிறீங்க, நான் படிச்சுட்டு சொல்றேன்னு சொல்றேன். 3 தடவை இந்த புத்தகம் வாங்கியிருக்காரு அவர். 3 தடவையும். அப்ப இந்த மண்டையில ஏறல. இந்த புத்தகம் நான் தான் கொடுத்தேன்னா அந்த அளவுக்கு தெரியாது. இப்ப கேட்டா கூட எனக்கு தெரியலன்னு கூட சொல்லுவாரு. பார்த்திருக்கேன், ஆமா கொடுத்த மாதிரி இருக்கு, கொடுத்த மாதிரி ஒரு பக்கமாவது படிச்சிருக்க கூடாது. இப்ப நீங்களா வாங்குறீங்க, காசு கொடுத்து வாங்கியிருந்தா படிச்சிருப்பாரு. இப்ப ஓசையில கொடுக்கணும் இல்லை, அப்படித்தான் இருக்கு. அப்படித்தானே கேசவன்?
ஆமாங்கய்யா.
ஆமா ஆமா.
ம் ம். இதுக்கு என்னுடைய காசு எவ்வளவு செலவாயிருக்கும்? ம். இந்த மாதிரி எத்தனையோ பேர்த்துக்கு நான் அனுப்பிச்சு வச்சிருக்கேன் இலவசமா. அதெல்லாம் போயிட்டு போகுது. அதெல்லாம் வந்து நம்ம நோக்கம் வந்து உயர்ந்த நோக்கம். நம்ம நோக்கம் வந்து உயர்ந்த நோக்கம். என்ன இல்லைன்னா இல்லாட்டினா ராணுவத்தில எதுக்கு நான் கொடுங்க? எதுக்கு நான் ராணுவத்திற்கு எதுக்கு போகணும்? ராணுவத்திற்கு எதுக்கு போகணும்? இஸ்ரோக்கு நான் எதுக்கு போகணும்? ம். மரண அடி அடிக்கணும். இதெல்லாம் எலன் மாசுக்கு தெரிஞ்சது நல்லா தான் இருக்கும். எலன் மாசுக்கு தெரியணும். அங்கே வெளிநாட்டவர்கள் 2 3 பேர் சந்திச்சு பேசினேன். அவங்க தொடர்பிலே இல்லை. பாண்டிச்சேரியில் போய் நிறைய வெளிநாட்டவர்களை போய் சந்திச்சு பேசினேன். அவங்க தமிழ் படிக்கிற மாணவர்கள், பல்வேறு நாட்டு மாணவர்கள், அவங்கள சந்திச்சு பேசினேன். நம்ம தமிழ்நாட்டு மரமண்டைகளுக்குள்ள ஏறாத பொழுது அந்த மண்டைகளுக்கு எப்படி ஏறுங்கிறீங்க? தமிழ்நாட்டு மரமண்டைகளுக்கு புரியாது, இனி வெள்ளைக்கார மண்டைகளுக்கு எங்கே ஏற போகுது உங்களுக்கு? ம். சரி, எப்பொருள் யார் யாரை கேட்பனும் அப்பொருள் அதை வள்ளுவர் சொல்லுவாரு, நல்ல விஷயம் நடக்கும்னு முயற்சி பண்ணுங்க. ஒல்லும் வகை சொல்ல முடியாது. ஒல்லும் வகையான் அரவணை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயலும்பாரு. ஒல்லும் வகையெல்லாம் அரவணை ஓவாதே, அரவணைகளை வந்து ஓவாமல் செய்யுங்கிறார். என்ன இப்படி அரவணை ஓவாமல்? அப்ப வந்து இது எடுத்துட்டோம்னா ஓயாது நீ அரவணைகளை செய்து கொண்டே இருக்கிறாரு. செல்லும் வாயெல்லாம் செயல், எங்கெங்க செயல்படுத்த முடியுமோ. அப்ப எனக்கு ஒண்ணுமே புரியல, எந்த இடத்துல செயல்படுத்துற. எனக்கு முக்கியமா 2 இடத்துல கொடுக்கணும்னு முடிச்சு அது முடிச்சுட்டேன். இருந்தாலும் அது கரெக்டா அந்த தலைவருக்கு போய் சேரல. ம். பார்க்கலாம். செல்லும் வாயெல்லாம் செயல், எந்தெந்த இடத்துல சாத்தியமோ அந்தந்த இடத்துல எல்லாம் நம்ம இது கொடுத்துருவோங்கிறாரு. ஆனா அந்த செயல் கொடுப்பதனால் பெரும்பயன் விளையுமானால் கொடுங்கிறார். பெரும்பயன் விளையும் என்று நினைத்தால் என்னென்ன சூப்பர் கைன், அதாவது ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாட அதனுடைய நன்மை என்னன்னு பார்க்க சொல்றாரு. அதனுடைய அந்த நன்மை என்ன, அதன் முடிவு என்ன, செய்கின்ற பொழுது ஏற்படுகின்ற இடையூறு என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு நிச்சயமா நன்மை விளையுமானால், அதாவது இவ்வளவு இடைஞ்சல் வரும், அதை கடந்து போறதுக்கு இடைஞ்சல் வரும். அப்புறம் அந்த உண்மைக்கான, அதாவது என்ன சொல்லுவாருன்னு தெரியுமா? வினையும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுவையினும் பார்த்து செயலும்பார். வினை பாருங்க, முற்றியாங்க அது வினையும் இடையூறும் ட்ரபிள். அந்த வினை செய்கின்ற பொழுது இடையூறு வருங்கிறார். என்ன வரும்? ஒரு செயல் செய்யற முதல்ல என்ன வரும்? இடையூறு வருங்கிறார்.
இடம் வரும் வரும்.
இடையூறு, ட்ரபிள் ட்ரபிள் ட்ரபிள், ஏகப்பட்ட ட்ரபிள் வருங்கிறார். வினையும் இடையூறும் இது வரும். வினை செய்கின்ற பொழுது வினை செய்யுங்க, அந்த வினை முதல் முடிவு பண்ணிக்கணும். நல்லதான முதல்ல வினை செய்யறப்ப இது நல்ல முடிவான்னு பார்க்கணும். அது வேற பதில் சொல்றாரு. அது வந்து அந்த வினை வந்து மிகப்பெரிய லாபமா இருக்கணுங்கிறார். என்ன லாபம்னு சொல்றாரு? மிகப்பெரிய லாபமா இருந்தா அந்த வினை செய்யுங்கிறார். அப்புறம் அந்த வினை செய்யறப்போ துன்பம் வருங்கிறார். அதையும் கடந்து போங்கிறார். ஏன்? அந்த வினையினுடைய வினை முற்று, அந்த வினை முற்று வந்து பயங்கரமான லாபமா இருந்தால் நீ அந்த துன்பம் வரத்தானே செய்யும். லாபம் பயங்கரமா இருக்கும் இல்லையா? சும்மா இப்படி பெரிய லாபம் வந்துருமா உனக்கு அப்படிங்கிறாரு. உங்களுக்கு வினை செய்யறீங்க, ஒரு செயல் செய்யறீங்க, அதுல மிகப்பெரிய லாபம் இருக்குதுங்க, அப்படி அப்படியே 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 உடனே டக்குன்னு வந்துருமான்னு கேட்கிறாரு. அப்போ அந்த இடையூறை கடந்து போனால்தான் அந்த மிகப்பெரிய லாபம் வரும். என்னது?
இடையூறு தாண்டணும்.
எடுத்து படிச்சு பாருங்க. வினை திட்பம்னு அதிக, ஆனா வினை செயல் வகைன்னு நினைக்கிறேன். எடுத்து படிச்சு பாருங்க. வினை செயல் வகையை போட்டு பாருங்க, வருதான்னு பாருங்க. திருலோகச்சந்தர். ம். சரி. ம். ஏதாவது கேள்வி வந்து கேட்கலாம், முடிச்சுக்கலாம். 5 மணிக்கு முடிச்சுக்கலாம். மணி 4, 4, 4:55. 8 மணிக்கு பேசுவோம். ம். ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். திருலோகச்சந்தர், ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம்.
ம். அத பாக்குறேங்கய்யா. திருக்குறள்ல வினை செயல் வகை பாக்குறேன்.
வினை செயல் வகை அல்லது வந்து அண்ணே வினை செயல் வகை இருக்கும்னு நினைக்கிறேன், பாருங்க. இல்லை குறள் போட்டிங்கன்னா வந்துடும். ம். இது அருமையான செயல் திட்டம் அது. வினை செயல் வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினையும் இடையூறும், வினையும் இடையூறும் முற்றியாங்க ஏதும் படுவையினும் பார்த்து செயல். அதாவது வினை செயல் வகைன்னு நினைக்கிறேன். வினையும் இடையூறும் போடுங்க. வினையும் இடையூறும் முற்றியாங்க எய்தும் படுவையினும் பார்த்து செயல். வினையும் இடையூறும். ம்.
68வது அதிகாரம்.
தலைப்பு என்ன?
வினை செயல் வகைதாங்கய்யா.
ம்.
தலைப்பு வந்து அதான்.
ம். 68வது அதிகாரம் வினை செயல் வகை. குறள் என்னது? என்ன குறள் எண்?
சரி, அதை அப்படியே படிங்க. குறள் என்ன? 68 தான் 680ல வரும். ம். 680ல வருதா? 68 680, 677, 78. எத்தனாவது? 677ஆ?
இருங்க பாக்குறேங்கய்யா.
676ஆ? அவ்வளோதான், அவ்வளோதான். 68 எங்கிட்டயே இருக்கு. ம். நானே சொல்கிறேன். எடுத்துட்டு இந்தா எடுத்தாச்சு. சொல்லட்டுங்களா? 676, 676, 676. இதான் வச்சிருக்கேன் பாருங்க. இல்லை, ரெடியாக வச்சிருக்கேன். வினை செயல் வகை. முடிவும் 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 அந்த வினை இல்லை.
முடிவும் முடிவும் இடையூறும் முற்றியங் கொய்தும் படுபயனும் பார்த்து செயல்.
முடிவும் இடையூறும். ம். அந்த முடிவு எப்படி இருக்கணும் தெரியுமா? முடிவு எப்படி இருக்கணும்? இப்ப நீங்க நல்ல முத்து எதிர்பார்க்கறீங்க, முடிவு எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க சொல்லுங்க. இதை வச்சே பேசலாம். ஒரு 2 நிமிஷம் பேசி முடிச்சுக்கலாம், நேரமாச்சு. முடிவு எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்க சொல்லுங்க.
நீர் மருத்துவத்திலயாங்கய்யா? யோக முறையிலயா?
எப்படியோ பொதுவா ஒரு செயல் செய்யறீங்க, அது பொதுவா இருக்கட்டும். ஒரு செயல் செய்யறீங்க, ஒரு செயல் செய்யறீங்க. இப்போ ஒரு விவசாயம் பண்ண போறீங்க, ஒரு விவசாயம் பண்றீங்க, எப்படி என்ன எதிர்பார்ப்பீங்க?
மற்றவர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண்ற ஒரு முடிவா இருக்கணும். மற்றவர்கள் மனிதர்.
அது ரைட்டு, அது ரைட்டு. பொதுவாக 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 சும்மா இப்போ ஒரு விவசாயம் பண்றீங்க,
பொதுவா லாபம் வரணும்.
நிறைய லாபம் வர வேண்டும்.
எதிர்பார்ப்போம்.
சரி, நிறைய லாபம் வரணும்னா கொஞ்சம் உழைச்சி தானே தீரணும்.
கண்டிப்பாங்கய்யா.
அதுக்கான கைப்பொருள் முதலீடு பண்ணித்தானே தீரணும்.
பண்ணணுங்கய்யா.
அப்புறம் அதுக்கு உரம் போடணும், அதுக்கு தண்ணி கட்டணும், எத்தனை பேர் அப்புறம் அதெல்லாம் செலவு பண்ணா தானே அப்புறம் அந்த பெரிய லாபம் வரும்.
ஆமாங்கய்யா, ஆமா.
அதை தான் இங்க சொல்றார். முடிவும் முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும், முற்றுகின்ற பொழுது எய்தும் படுபயன்னு போடுறாரு. படுபயன்னு சூப்பர் கெயின் பேர், சாதாரண கெயின் இல்லை, பல மடங்கு லாபம்னு சொல்றாங்களே. அடங்கப்பா, நல்ல இந்த இடத்துல சரியான விளைச்சலுங்க, பல மடங்கு லாபம் வந்துருச்சுங்க, 2 பொதி எதிர்பார்த்தா 10 பொதி வந்துருச்சும்பா, அதுதான் அந்த லாபம்னு பேரு. அப்ப வந்து செய்யற செயல் வந்து எப்படி இருக்கணும்னு கேட்டால் அது காலத்துக்கு நிலைத்து நிற்கிற மாதிரி இருக்கணும். படுபயன்கிறாரு. நீ 6 மாசத்துக்கு நீ இந்த தடவை இந்த விளைச்சல வந்துருச்சுங்க, நீ போதும், இந்த 6 மாசத்துக்கு இந்த 6 வருஷத்துக்கு நமக்கு வந்து பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி, நல்லா லாபம் வந்துருச்சுங்க, நல்லா மழை பெஞ்சிருச்சுங்க, ஒரு வருஷத்துக்கு பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி தான். சும்மா அரை உழவு பெய்யலைங்க, நல்லா பெஞ்சு குடம் கொட்டைகள் நிறைஞ்சிருச்சுங்க, அது ஒரு 6 மாசத்துக்கு கிணத்துல தண்ணி தீராதுங்கிற மாதிரி. இதுதான் மனிதனுடைய எதிர்பார்ப்பு, இதுதான் இயற்கையான எதிர்பார்ப்பு. அப்படித்தானே எதிர்பார்ப்பாங்க எல்லா விவசாயம் என்ன எதிர்பார்ப்பாங்க? நல்லா மழை பெஞ்சிருச்சுங்க, பிரச்சனை இல்லைங்க, ஒரு வருஷத்துக்கு கிணத்துல தண்ணி தீராதுங்கிற மாதிரி. அந்த மாதிரி தான் ஒரு செயல் இருக்க வேணும். சும்மா எடுத்து மாத்துறதுங்கிறது, மருந்து திங்கிறது, அப்புறம் ஏமாத்திக்கிறது, அப்புறம் அவன் சரியில்லை இவன் சரியில்லைங்கிறதையும், எவன் சரியில்லை எல்லாத்துக்கும் தப்பு, எல்லாம் சாப்பாடு தின்னீங்க. அப்புறம் ஐந்தாம் அறிவை வைத்துக்கொண்டு என்ன பண்ண? எனக்கு மட்டும் என்ன தெரியுங்கிறீங்க? எனக்கு மட்டும் என்ன பேர் அறிவா? எனக்கு ஒரு அளவும் தெரியாது. நான் பாட்டுக்கு இந்த விடுதலையில் எழுதியிருக்கிறத பார்த்து நான் குருட்டு முட்டை மாதிரி சரி இட சமையல் கட்டுலேருந்து விடுதலை அடைஞ்சு நல்லா இருக்குமே. பொண்டாட்டி முதல் பொண்டாட்டிலிருந்து எப்படி தப்பிக்க, அப்பதான் தெரியும் இந்த பொண்டாட்டிட்டு இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு அப்பதான் எனக்கு புரிஞ்சுது. ஓ, முதல்ல இவங்க கொடுமையிலிருந்தே தப்பிச்சுக்கலாம். இப்ப நம்மள மிரட்டணும்னு அவசியம் இல்லை. இல்லை காலையில மோர் கொத்து மிளகு வாங்கிட்டு வா, கருவேப்பிலை வாங்கிட்டு வா, பச்சை மிளகு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்ற வேலை மிச்சமாகும் இல்லையா? இன்னைக்கு இப்ப எல்லா புருஷனும் பொண்டாட்டிக்கு அடிமை தானே. அவன் சொல்றதை பூரா வாங்கிட்டு வரணும். என்னது மாட்டிக்கிட்டான், அங்க மாட்டிக்குவான். ஐயர் வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, அவன் போட்டு கொன்னு எடுத்துருவான் அவனை. அப்படித்தானே கேசவன்?
ஆமாய்யா, வாங்கிட்டு வரணும்.
ஆனா என் வீட்டுக்காரர் இது 25 வருஷமா அது சொன்னது.
அது
என் வீட்டுக்காரர் வாய் திறக்கவே மாட்டாங்க. உனக்கு தான் சாப்பாடே தேவையில்லைங்கிறப்ப என்ன சொல்லுவேன், டேய் அதுக்கு இது எனக்கு என்ன சம்மந்தம்னு கேட்பேன். உனக்கு வேணும்னா இது எனக்கு, அவன் பசிக்கு அவன் அதனால சொல்லுவேன், உனக்கு தைல வலி நீ போட்டுக்க தைலம் வாங்கிக்க, மார்க்கெட்டுக்கு போனா என்ன, கீர்க்கெட்டுக்கு போனா என்ன, உனக்கு வயிற்று பசினா போய்க்கோ, எனக்கு காசு வேணா வாங்கிக்க, ஆள் விடுமா நான் காசு வேணா 10 ரூபா கேட்டேன், இந்தா 10 ரூபா கேட்டேன், 10 ரூபா வச்சுக்கோ அப்படின்னு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. உனக்கு வயிற்று வலி நீ தான் பாத்துக்கணும், எனக்கு பசி நான் பாத்துக்கிறேன். அங்கதான் பிடிச்ச எல்லாத்தையும். முதல்ல வீட்டுக்காரி சரி பண்ணணுமா இல்லையா? யார் சரி பண்ணணும்?
வீட்டில் தான்.
கரெக்டா இதை சிந்திக்கவும் இது கரெக்ட் பண்ணவும் சரியா இருந்துச்சு எனக்கு. இது வந்து முதல்லயே நான் பயிற்சி பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த தயக்கம் இருக்கும், மயக்கம் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். அது நமக்கு இப்ப நமக்கு யாரும் முன்னுதாரணம் யாருமே கிடையாது. இப்ப வெங்கடேசனுக்கு யாரு முன்னுதாரணம்? யாரு அவர் முன்னாடி யாராவது வாழ்ந்து காட்டினாங்களா? ஒண்ணுமே இல்லையே. எங்க 2000 ஆண்டுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட தத்துவமும் ஜெர்மன் டாக்டர் சொல்லக்கூடிய தத்துவம், இது ரெண்டையும் வச்சுட்டு இவரே ஆராய்ச்சி பண்றாருன்னா, அது 8 வருஷம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காருன்னா என்ன தைரியம் இருந்தது. விட்டு விட்டு உண்மையா இது உண்மையா பொய்யான்னு கண்டு ஏதாவது ஒரு தப்பு நேர்ந்தா என்ன இருக்குங்க ஐயா? ஏதாவது தப்பு நேர்ந்தா என்ன இருக்கும்? கோவிந்தாதான் இந்த உண்மை கிடைச்சிருக்குமான்னு கேட்கறேன். அப்புறம் அதுதான் நம்ம இது கிடைச்ச ஒரு பெரிய விஷயமே. அதனால ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, முடிச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் அதான் இருக்கா? இல்லை 8 மணிக்கு பேசலாமா? யோசிச்சு வைங்க, இதெல்லாம் யோசிச்சு வைக்கணும் எல்லாருமே. நான் வேணா ஒரு கேள்வி கேட்டு வைக்கிறேன், ஏதாவது ஒரு பக்கத்தை படிச்சு வைக்கலாம். மனிதனுக்கு மரணம் இயற்கையானதல்ல, ஏற்கனவே நீங்கள் பேசியிருக்கோம். மனிதன் காற்றிலே வாழும் முறை, இதை படிக்கலாமா? 38ஆம் பக்கத்தை படிக்கலாம். 38ஆம் பக்கம் நல்லா படிச்சுட்டு வாங்க. 8 மணிக்கு பேசலாம், சரிங்களா? நன்றி.
ம். நன்றியா.